அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் கவுதிகள் இஸ்ரேலினுடைய மத்திய இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதல், அதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள், அதன் பின்னர் ஏற்பட்ட பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்த கவுதிகள் இன்றைய நாளில் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு செங்கடலில் ஒரு பாரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழலில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்திய மிக முக்கிய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் டெல் அவிவ் மீது கவுதிகள் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் நேற்றைய தினம் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 18 பேர் வரை காயமடைந்தார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டிருந்தோம். ஆனால் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் மற்றும் கார்ட்ஸ் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் 26 பேர் இஸ்ரேலுக்குள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 12 பேர் மிகப்பெரிய அளவில், அதாவது கவலைக்கிடமான நிலையில் எமர்ஜென்சி யூனிட்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என இஸ்ரேலினுடைய மருத்துவமனைகளை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கவுதிகளினுடைய ஏவுகணைகளை எவ்வாறு இடைமறிக்க முடியாமல் போனது, அவர்கள் முன்பு பயன்படுத்தியதை விட வேறு விதமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களா என்ற விசாரணைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் கவுதிகள் இது வெறும் ஆரம்பம்தான். கவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு நேரடி போர் ஏற்பட்டால் இதைவிட சக்திமிக்க ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள் நாங்கள் ஏவுவோம் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஏவுகணை தாக்குதலை அடுத்து கவுதிகள் மீண்டும் இஸ்ரேல் மீது பாரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல் ஒன்றையும் நடத்தியிருக்கின்றார்கள். டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா நகரங்களை நோக்கி ஏவப்பட்ட ட்ரோன்களை தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக இடைமறித்து அழித்து விட்டோம் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். IDF ஹெலிகாப்டர்கள் சுட்டு வீழ்த்துவதை காட்டும் வீடியோ பதிவுகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தி சில மணி நேரங்களில் அங்கே ட்ரோன் தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே கவுதி படையினுடைய தாக்குதலை தனித்து சமாளிக்க முடியாத இஸ்ரேல் உடனடியாக தன்னுடைய கூட்டாளி அமெரிக்கா, பிரிட்டனுக்கு கவுதிகள் மீது தாக்குதல் நடத்தும்படி கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தாமல் இந்த தாக்குதலின் பின்னர் அமெரிக்க போர் விமானங்களும் பிரிட்டிஷ் போர் விமானங்களும் ஏமன் தலைநகர் ஷனா மற்றும் கவுதிகளின் உடைய இராணுவ இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக அமெரிக்காவினுடைய பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. ஏவுகணை சேமிப்பு வசதிகள், ட்ரோன் நிலையங்கள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணை மையங்கள், ரேடார் கட்டளை மையங்களை தாக்கியதாக சென்ட்காம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னரும் பல தடவைகள் இவர்கள் கவுதிகளின் மீது தாக்குதலை நடத்தி கவுதிகளின் ரேடார் தளங்கள், ஏவுகணை மையங்கள், ட்ரோன் நிலையங்களை அழித்து விட்டோம், இனி கவுதிகள் ஒரு தாக்குதிறனை இழந்து விட்டார்கள் என்றெல்லாம் அமெரிக்கா, பிரிட்டன், சென்ட்காம், இஸ்ரேல் பல அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் கவுதிகளின் தாக்குதல் இன்னமும் அங்கே நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கவுதி படையின் மீது ஷனா, கொடைடா துறைமுகம் போன்ற ஏமன் நகரங்கள் மீது அமெரிக்க போர் விமானங்களும் பிரிட்டன் போர் விமானங்களும் தாக்குதல் நடத்தியிருக்கும் சம நேரத்தில் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் அதிநவீனமான போர் விமானமான F-18 super hornet போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டமைக்கான காரணம் குறித்து தெரிவித்திருக்கக்கூடிய அமெரிக்க பாதுகாப்பு படை தலைமையகம் பென்டகன், F-18 போர் விமானம் அமெரிக்காவின் உடைய வான் பாதுகாப்பு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினால் ஏவப்பட்ட ஏவுகணைகள் மூலம் செங்கடலில் தவறுதாக வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் பல சுயாதீன ஊடகங்களும் ஏமனை சேர்ந்த கவுதி படையினர் பொருத்தமான வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மூலம் அமெரிக்காவினுடைய அதிநவீனமான F-8 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இதில் எந்த விடயம் உண்மை என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஒருவேளை உண்மையில் அமெரிக்காவினுடைய போர் விமானம் அமெரிக்க இடைமறிப்பு ஏவுகணைகளால் தவறுதலாக சுட்டு வீழ்த்தப்பட்டதா, அல்லது கவுதி படை இதுவரை அவர்கள் ட்ரீப்பர் உளவு விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள் மற்றும் உளவு கண்காணிப்பு விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். ஆனால் போர் விமானங்கள் எதுவும் சுட்டு வீழ்த்தப்படாத சூழ்நிலையில் ஒருவேளை கவுதிகள் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை உலகத்துக்கு காட்டுவதனூடாக கவுதி படையின் மீதான அச்சம் இன்னும் இவர்களுடைய நட்பு நாடுகளுக்கு அதிகரிக்கலாம், அல்லது கவுதி படை ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை அமெரிக்காவுக்கு எதிராக செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் அமெரிக்க இராணுவத்தினருக்கும் ஒரு பாதிப்பை செங்கடலில் மத்திய கிழக்கில் ஏற்படுத்தலாம் என்பதற்காக தங்களுடைய விமானத்தை தவறுதலாக சுட்டு வீழ்த்தி விட்டோம் என அமெரிக்கா சொல்லி இருக்கின்றார்களா என்பதும் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் அமெரிக்கா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒருவாறாக இருக்கின்றன. சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் கவுதி படை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல கவுதி படையின் செய்தி தொடர்பு நிறுவனங்களில் இருந்து வெளியான தகவல்களும் செங்கடலில் அமெரிக்காவின் F-18 போர் விமானத்தை ஏமன் படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் எது உண்மை என்பது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் தற்போது வரை இருக்கின்றது. முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டதன் பின்னர் தான் உண்மைகளை உலகுக்கு தெரிவிக்க முடியும். அடுத்து ஈரானின் உடைய IRGC சிறப்பு கமாண்டோ படைகள் ஈராக் எல்லைக்கருகில் இருக்கக்கூடிய கெர்மன்ஷா மாகாணத்தில் ஈரானுக்குள் நுழைவதற்காக மேற்கொள்ளப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தாங்கள் முறியடித்திருப்பதாகவும் தக்ப்ரி வலையமைப்பின் முக்கியமான பல உறுப்பினரை கைது செய்திருப்பதாகவும் ஈரானினுடைய IRGCயின் சிறப்பு கமாண்டோ படை அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே சிரியாவில் மிகப்பெரிய அளவிலான ஆட்சி மாற்றம், லெபனானில் பதற்றம், காசாவில் பதற்றம் என பல முனை போரால் மத்திய கிழக்கு கொதித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈராக் எல்லையில் இருந்து எல்லை மாகாணமான கெர்மான்ஷா பிரதேசத்துக்குள் ஊடுருவும் என்ற தீவிரவாதிகளுடன் மிக கடுமையான மோதி அவர்கள் பலரை கைது செய்திருக்கின்றோம், அவர்களுடைய ஊடுருவல் முயற்சிகளை நாங்கள் முறியடித்திருக்கின்றோம் என ஈரானின் சிறப்பு காவல் படையினுடைய கமாண்டோ பிரிவு அறிவித்திருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் அமைப்பினர் ஒரு மிக முக்கியமான வீடியோ பதிவை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அதிநவீனமான ஆயுதங்கள், ஏவுகணைகள், ராக்கெட் லோஞ்சர்கள், மோட்டார் ஷெல்களை தயாரிக்கக்கூடிய ஒரு ஆயுத தொழிற்சாலையில் ஹமாஸினுடைய மூத்த தலைவர் ஜாக்கியா ஷின்வார் மற்றும் இஸ்மாயில் கனியே போன்றவர்கள், அரூரி ஆகியோர் தாக்குதல்களை திட்டமிடுவதும் முக்கிய ஆயுத தளங்களினுடைய ஆயுதங்களை அவர்கள் பரிசோதனை செய்வதும் கூறிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய சின்வாராக இருக்கலாம், கனியாக இருக்கலாம், ஏனைய ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர்களும் ஏற்கனவே இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட சூழலில் எதற்காக இந்த நேரத்தில் ஹமாஸ் பிரிவினர் இப்படியான ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த தலைவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட புதிய ஆயுதங்களை கொண்டு ஏதாவது பெரும் தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் நடத்தப் போகின்றார்களா என்பது முதலாவது கேள்வி. அல்லது ஆயுதங்கள் தடை செய்யப்பட்டுவிட்டது, ஹமாஸ் அமைப்பினரிடம் ஆயுதங்கள் வருகைக்குரிய பாதைகள் மூடப்பட்டது என நேற்று முன்தினம் இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலுடைய ஷின்பெட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இனி எந்த பக்கத்திலிருந்தும் ஹமாஸ் அமைப்புக்கு ஆயுதங்கள் வராதபடி நாங்கள் அனைத்து பாதைகளையும் முடக்கிவிட்டோம், அவர்களுடைய விநியோக சங்கிலியை முறித்து விட்டோம் என்ற ஒரு செய்தியை ஷின்பெட் வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக எங்களுக்கு ஆயுதங்கள் வராவிட்டாலும் கூட நாங்களே அங்கு உள்ளே இருப்பவர்கள் போரிடக்கூடிய ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய வல்லமை இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக அவர்கள் இந்த வீடியோ பதிவை வெளியிட்டார்களோ தெரியாது. திடீரென சின்வார், கனியே போன்ற பல தலைவர்கள் அந்த ஆயுத தொழிற்சாலையில் இருந்து பரிசோதிக்கக்கூடிய காட்சிகள், பார்வையிடக்கூடிய காட்சிகள் அடங்கிய ஒரு வீடியோ பதிவு அல்கசாம் படைப்பிரிவால் வெளியிட்டிருக்கின்றமையும் மிக பெரும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அடுத்து நெதன்யாகுவுக்கு எதிராக மீண்டும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் பாரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம்தான், பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தில் நெதன்யாகு தேசுத்தியுடன் செயற்படவில்லை. தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக, தன்னுடைய பிரதமர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இத்தனை ஆயிரம் பாலஸ்தீனர்களையும் மறுமுனையில் இஸ்ரேலியர்களையும் கொன்று இருக்கின்றார், அவர்களை பலிக்கடாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் நிச்சயமான உண்மை. ஏனெனில் இந்த போர் நின்றால் நெதன்யாகுவுக்கு பல்வேறுபட்ட ஊழல் மோசடி விசாரணைகள் மூலம் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அவர் மீது ஏற்கனவே ஊழல் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு டெல் அவிவ் நீதிமன்றத்தில் நீதி விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் நெதன்யாகு பணைய கைதிகள் விடுதலையில் அக்கறையின்றி இந்த போரை தொடர்வதில் கவனமாக இருப்பதாகவும் பணைய கைதிகள் விடுதலை உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்று கூறியும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மீண்டும் இந்த போராட்டம் தீவிரமடைந்தால் அது நெதன்யாகுவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தும் என்பதுதான் இஸ்ரேலினுடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவின் பக்கம் நாங்கள் பார்வையை செலுத்தினால் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் ஈரானுடைய முக்கியமான தூதரக அதிகாரி சைத் தாவூத் பிரராப் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த படுகொலை ஏற்றுக்கொள்ள முடியாதென சிரியாவின் புதிய ஆட்சியாளர்களுக்கு ஈரான் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஆசாத்தின் ஆட்சிக்கு பின்னர் ஈரானின் பணி மீதான இரண்டாவது தாக்குதலாக இது இருக்கின்றது எனவும் டெஹ்ரான் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கூறுவதாகவும் தூதரக அதிகாரியை கொலை செய்திருப்பது ஈரானுக்கு விடுக்கப்பட்ட நேரடி அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதால் குற்றவாளிகளுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும், டெஹ்ரான் இந்த செயலை மன்னிக்க முடியாது என அவர்கள் தெரிவித்து குறிப்பாக சிரிய கிளர்ச்சி படைக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையை வழங்கியிருக்கின்றார்கள். அயதுல்லா அல் கமேனியினுடைய ஆலோசகர் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் கொலானிக்கு நாங்கள் நேரடியாக குறிப்பிடுகின்றோம், பாதுகாப்பு கவலைகள் அதிகரித்து வருவதால் தெஹ்ரான் தனது தூதரகத்தை மீண்டும் திறப்பதில் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை சிரியா கிளர்ச்சி படை செய்தால் நிச்சயமாக ஈரான் அதற்கு பதிலளிக்க தள்ளப்படும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் சிரிய கிளர்ச்சி படைக்கும் ஈரானுக்கும் இடையில் நேரடியான ஒரு மோதல் வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் உச்சக்கட்டமடைந்திருக்கின்றது. அதிநவீனமான ஆயுதங்களை ரஷ்யா களமிறக்கி இருக்கின்றார்கள். ஏற்கனவே வடகொரியாவினுடைய இராணுவ படைகள் குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக அங்கே உக்ரைன் போர்முனையில் வந்திருக்கின்றார்கள். 11,000 படைகள் ஏற்கனவே குருக்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்யாவுடன் இணைந்து போரை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உக்ரைன் துருப்புக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க விரும்புகின்றோம், நீங்கள் சரணடையக்கூடியவர்கள் சரணடையுங்கள், சரணடைபவர்கள் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டு உங்களினுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படும். உக்ரைனியர்களுடைய உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் சரணடைவதற்கான காலத்தை நீட்டித்திருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் உக்ரைன் இராணுவர்கள் சரணடைவது உசிதமானது என விளாடிமிர் புடின் நேரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். குறிப்பாக உக்ரைன் இராணுவத்தினருக்கு ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட வீடியோ பதிவில் மாஸ்கோவின் படைகள் சரணடைதல் செய்திகளை கொண்ட நூற்றுக்கணக்கான துண்டு பிரசுரங்களை புடினின் சிறப்பு செய்தியுடன் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைனிய வீரர்கள் சமீபத்திய வாரங்களில் அதிகளவானோர் நூற்றுக்கணக்கானவர்கள் சரணடைந்துள்ளார்கள். அவர்கள் ஜெலன்ஸ்கியினுடைய ஆட்சியில் கட்டாயமாக இராணுவத்தில் இணைக்கப்பட்ட கட்டாய இராணுவ சேவைக்காக, அதாவது விருப்பமின்றி இந்த உக்ரைன் ரஷ்ய களமுனைக்கு அனுப்பப்பட்டவர்கள், அவர்கள் மிக நெருக்கடி கொடுத்து இராணுவத்தில் சேர்க்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ரஷ்ய படைகளுடைய விசாரணையில் கூறியிருக்கின்றார்கள், எங்களை வலுக்கட்டாயப்படுத்தி அவர்கள் இராணுவத்தில் இணைத்துக் கொண்டார்கள். சில வாரங்களை பயிற்சி அளித்து போர்க்களத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். கட்டாயத்தின் காரணமாகவே நாங்கள் இந்த இராணுவத்திற்குள் வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. திடீரென உக்ரைன் படைகள் சரணடைந்து கொள்ள வேண்டும், நாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என ரஷ்யா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் மீண்டும் ரஷ்யா உக்ரைன் போர் முனை தீவிரமான ஒரு போரை சந்திக்கப் போகின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய குறிப்பாக சிரிய கிளர்ச்சிப்படை HTSஇன் தலைவருக்கு குறிப்பாக அபு முகமது அல் ஜுலானி அவர்களுக்கு அவர்களுடைய தலைக்கு $10 மில்லியன் அமெரிக்கா பரிசு வழங்கியிருந்தார்கள். அவர்களை ஒரு சர்வதேச பயங்கரவாதியாக அறிவித்து அவரை கொலை செய்வதற்குரிய சரியான தகவல்களை வழங்குவர்கள், சரியான உளவு செய்திகளை வழங்குபவர்களுக்கு $10 மில்லியன் வெகுமதி வழங்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தார்கள். ஆனால் திடீரென ஹயாத் தஹ்ரித் அல் ஷாமின் தலைவர் முகமது அல் ஜொலானி மீதான அந்த பரிசு தொகை வெகுமதியை ரத்து செய்திருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கின்றது. இது ஒரு தசாப்த காலத்தில் சிரியா தொடர்பில் அமெரிக்கா மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது ராயதந்திர மாற்றமாக காணப்படுகின்றது. எனவே ஒரு வேளை சிரிய கிளர்ச்சி படைகளுடன் அமெரிக்கா நெருங்கி செயற்படுவதற்கு அல்லது பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு அல்லது அவர்களுடன் ஒரு உடன்படிக்கை எட்டிக்கொள்வதற்கான முயற்சிகளாக இவை இருக்குமா என்பதும் மிகப்பெரிய கேள்விகளாக இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.